இந்த இனிப்பு சாப்பிட்றதுனால உடல் வந்து தசை வந்து அதிகமாக வளர்க்கும். வெயிட் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது கசப்பு. இந்த பாவக்காய் அந்த மாதிரி வேண்டாத கிருமிகளை வந்து அழிக்கும். அந்த அளவுக்கு சக்தி இருக்குது இந்த பாவக்காய் கசப்பு சாப்பிட்றதுனால. உடம்புல இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிச்சு தள்ளிடும். இந்த புளிப்பு இருக்கு இல்லைங்களா, ஆரஞ்சு அந்த மாதிரி, இது வந்து ரத்த குழாயில் உள்ள அழுக்கையெல்லாம் சுத்தமாக நீக்கிடும். அந்த ரத்த குழாயில் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து புளிப்பு ரொம்ப உத உகந்தது. அப்புறம் உ உரைப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது மிளகாய் காரம். இது வந்து உடலில் இருக்கிற உஷ்ணத்தை வந்து அதிகரிக்கும். அதாவது ஹீட்டு டெம்பரேச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் இந்த காரம் சாப்பிட்றதுனால. ஸோ இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் உவர்ப்பு, அதாவது உப்பு அந்த மாதிரி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும் உவர்ப்பு. ஓகேங்களா? அப்புறமா துவர்ப்பு, இந்த மாதுளை அந்த மாதிரி, அது வந்து உடலில் காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த ரத்தம் வெளியே வராமல் தடுக்கும். அது வந்து சீக்கிரம் வந்து உறைஞ்சிரும். அந்தளவுக்கு சக்தி இருக்குது இந்த இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உரைப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. அதனால் எப்பயுமே இனிப்பே எடுத்துக்காத, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். ஓகேங்களா? உணவே மருந்து. Thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்.